AIADMK பொதுச் செயலாளராக கடந்த சனிக்கிழமை சசிகலா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதும் அரசியல் அரங்கில் முதல் முதல்ல வந்துட்டு ஒரு உரையாற்றினார். அந்த உரை வந்துட்டு வரலாறு சிறப்பு மிக்க உரையாக இருந்துச்சு. ஆனா அந்த உரையை வந்துட்டு உற்று நோக்கி இருந்தீங்கன்னா அந்த உரை முற்றிலுமா வந்துட்டு யாரை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்றத உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஆமாங்க, அந்த உரை வந்துட்டு யாரை பேஸ் பண்ணி இருந்துச்சு, யாரை டேமேஜ் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு முழுக்க முழுக்க ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபாவை தான் வந்துட்டு தாக்கும் விதமாகவே அந்த உரை அமைந்திருக்கு. மெனக்கெட்டு பலதரப்பட்ட உளவியலோடு தொடர்பு படுத்தி அந்த உரை வந்துட்டு தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த உரையை தயாரிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆயிருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க படிச்ச விஷயம், அவங்க பேசின விஷயம் நான் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா அவங்க ஒரு ஒரு வார்த்தையும் வந்துட்டு ஆல்ரெடி எழுதப்பட்டிருந்த பேப்பர்ல தான் வந்துட்டு பார்த்து பார்த்து படிச்சாங்க. அவங்களோட முகம் கீழே குனிஞ்ச மேனிக்கே இருந்துச்சு. அப்படியே காப்பி அடிக்கிற மாதிரியே அந்த பேப்பர்ல என்ன இருக்கோ அதை அப்படியே பேசியிருக்காங்க. அந்த உரை வந்துட்டு ரொம்ப பெரிய உளவியல் நிபுணர்களால வந்துட்டு தயாரிக்கப்பட்டது அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. அந்த உரையில என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அக்கா கோட்டைக்கு போயிட்டீங்களா, அக்கா மதியம் சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும் என்னெல்லாம் வந்துட்டு ஜெயலலிதாவிடம் கேட்பது வழக்கம் என குறிப்பிட்டிருந்தார் சசிகலா. தான் தான் வந்துட்டு ஜெயலலிதாவோட நலம் விரும்பி அப்படின்னும், பல வருடங்களாக வந்துட்டு ஜெயலலிதா கூட இருந்தது தான் தான் அப்படின்னும், இதுல வந்துட்டு தீபாவுக்கும் அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் எந்த உரிமை இல்லை அப்படின்னும் இதுல அடங்கியிருக்கு. இருபத்தி ஒன்பது வயதுல ஜெயலலிதாவிடம் தோழியாக இணைந்ததாகவும் தற்போது தனக்கு அறுபத்தி ரெண்டு வயது என்பதையும் பேச்சிலே சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமா வந்துட்டு ஜெயலலிதா நலனுக்காகவே நான் வந்துட்டு என்னோட வாழ்க்கையை தியாகம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதனால என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதாவோட சொத்துக்களையும் ஜெயலலிதாவின் உரிமையையும் வந்துட்டு அதிகமா பங்கு கொண்டாடுற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க பேசினது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கனி தெரியும், காய் தெரியும், பூ தெரியும், கிளைகள் தெரியும், ஆனா அந்த மரம் உண்மையா வளர்ந்து நிக்கிறதுக்கு வேர் மட்டும் தெரியவே தெரியாது அப்படின்னு பேசினாங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன கேப் விட்டு அந்த வேர்கள் தான் வந்துட்டு தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனா உற்று பாத்தீங்கன்னா ஜெயலலிதா வளர்றதுக்கே தான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு தீபா வந்துட்டு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஜெயலலிதாவின் விசுவாசிகள் தீபாவிடம் பேசி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து தீபா வந்துட்டு விரைவிலேயே பேசுவாரு அப்படின்னு பரவலா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.